அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தாராளமா குத்துனேன்.
ஐயால.
Savukku Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அரசியல் திருவிழா நிகழ்ச்சியில நம்ம கூட இணைந்திருப்பவர் சவுக்கு மீடியாவில இருந்து லியோ ஸ்டாலின் அவர்கள். வணக்கம் சார்.
ஆ வணக்கம்.
முதல்ல இந்த கச்சத்தீவு விஷயத்தை எல்லாரும் இப்ப கையில எடுத்திருக்காங்க.
ம்.
நிர்மலா சீதாராமன் இப்ப என்ன சொன்னாங்கன்னா, அரசியலுக்காக இந்த தேர்தலுக்காக இதை நாங்க கையில எடுக்கல, இந்திய இறையாண்மை சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஆனா சுப்பிரமணிய சுவாமி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜக இதுல வந்து நாடகம் போடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்க தேர்தலுக்காக கச்சத்தீவை பற்றி பேசவில்லை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிருக்காங்க. அவர்கள் தேர்தலுக்காக பேசலைன்னா இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி அதை பேசியிருக்கணும். ஓகேங்களா? இப்போ கடந்த இரண்டு ஆண்டுகளாக இலங்கை இராணுவத்தால், கடற்படையால் தொடர்ந்து தமிழக மீனவர்கள் வந்து கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். ஆக்சுவலி இலங்கையோட வந்து பாலிசி இருக்கும். அந்த பாலிசியில் வந்து புதுசாக ஒரு சட்டத்தை கொண்டு வரதா சொல்கிறாங்க.
ம்.
அது என்ன சட்டம்னா, எல்லை தாண்டி மீன் பிடித்தால் இந்திய மீனவர்கள், குறிப்பாக தமிழ் மீனவர்கள் தான் எல்லை தாண்டுவாங்க.
ம்.
ஏன்னா வந்து கடலில் வந்து உங்களுக்கு எல்லை எங்கே இருக்குன்னே தெரியாது, எது வந்து இலங்கையோட கடல், எது வந்து இந்தியாவோட கடல் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஏன்னா கச்சத்தீவுன்றது ஒரு காலத்தில் நம்பிக்கிட்டே இருந்து மக்கள் இங்கே இருக்கிற தமிழக மீனவர்கள் பாரம்பரியமாக அங்கே மீன் பிடித்து கொண்டிருந்தார்கள்.
ஆ.
அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் எல்லை தாண்டுறீங்க, எது எல்லை அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் வந்து அந்த பாலிசி இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி எல்லாம் அரெஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் வந்து விட்டுருவாங்க, கொஞ்ச நாள் சிறையில் இருப்பாங்க, விட்டுருவாங்க.
ம். ம்.
அது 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 வந்து தொடர்ச்சியாக நடந்துருந்தது.
ஓகே.
இப்போ இரண்டு வருடமாக எப்படி நடக்குதுன்னா, நீங்கள் வந்து எல்லை தாண்டி மீன் பிடிச்சா உங்களுக்கு சிறை அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை அரசுல வந்து சட்டமே வந்துடுச்சா சொல்கிறாங்க.
ஓகே.
இப்போ ரீசெண்டாக வந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு பேர் நினைக்கிறேன். ஒருவருக்கு வந்து ஒரு வருடம் சிறை, ஒருவங்களுக்கு ஆறு மாதம் சிறை. எனக்கு தெரிஞ்சு நூற்றுக்கும் மேற்பட்ட படகுகள் வந்து இந்த இரண்டு மூன்று வருடங்களில் பிரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு மேலே கூட இருக்கலாம். அப்படி இருக்கும்போது நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு நிதியமைச்சராக இருக்கிறார். அவர் வந்து அவர் தமிழகத்தை சேர்ந்தவர். அப்படி இருக்கும்பொழுது அவர் முன்னாடியே வந்து அதை கருத்து சொல்லிருக்கணும். அத்தனை மீனவர்கள் வந்து அங்கே கைது செய்யப்பட்டாங்க, சிறையில் அடைக்கப்பட்டாங்க, அவர்களின் படகுகள் வந்து நிறைய பேரோட படகுகள் இன்னும் கொடுக்கப்படவே இல்லை.
ம். ம்.
இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா, இதுக்கு முன்னாடியே கேட்டிருக்கணும்.
ம்.
அவர்கள் தேர்தலுக்காக பண்ணலை, நாங்கள் வாட்டு வாக்கு அரசியலுக்காக நாங்கள் பண்ணலை அப்படின்னா இதுக்கு முன்னாடியே பண்ணுற அரெஸ்ட் பண்ணுறாங்களா, அப்போ வந்து ஒத்துருக்கலாம்.
ம்.
நம்ம நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு தமிழராக தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழர்களுக்காக பேசுகிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம். ம்.
ஆனால் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இப்போ பேசுவதை இது தேர்தலுக்காக தான் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். அதை தொடர்ந்து ப சிதம்பரம் அவர்கள் கருத்து சொன்னார், வெளியுறவு செயலாளர் ஜெய்சங்கர் அவர்கள் கருத்து சொன்னார்.
வெளியுறவு.
தொடர்ந்து வந்து இதை கருத்து ஏன் சொல்றாங்கன்னா, இந்திய அதாவது தமிழக மீனவர்களை வந்து காப்பாற்றும் ஒரு காவலனாக பாஜக இருக்கிறது, நாங்கள் தான் காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு தெரிஞ்ச ரீசெண்ட் டைம்ஸ்ல ஏதாவது வந்து ஒரு ஒப்பந்தம் கொண்டு வரலாம், இல்லை இலங்கை அரசுடன் பேச்சுவார்த்தை நடக்கலாம், இந்த விஷயங்கள்லாம் நடக்கலாம். ஸோ அதுக்காக தான் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து இப்படி பேசுகிறாங்க. இந்த விஷயம் வந்து தொடர்ந்து வந்து பேசப்பட்டு வருவதற்கான காரணமாக தான். எனக்கு தெரிஞ்சு வந்து திமுக ஆட்சியில் காங்கிரஸ் பேரில் திமுக ரெண்டு பேரும் கூட்டணியில் இருந்தாங்க. அப்போ தான் வந்து கச்சத்தீவு கொடுக்கப்பட்டது. அதன் பின் வந்து திமுகவும் காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தாங்க, அதிமுகவும் இருந்தாங்க.
ம்.
ஆனால் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்த விஷயத்தில் ரொம்ப அக்ரெசிவாக செயல்பட்டாங்க, எப்படியாவது வந்து கச்சத்தீவை மீட்டே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் அந்த முனைப்பை வந்து திமுக தரப்புல வந்து காட்டல. ஏன் காட்டலன்னா அவங்க தான் கொடுத்து அவங்க வந்து ஆட்சியில் இருக்கும்போது தான் கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க. ம்.
கொடுக்கும்பொழுது திரும்ப வந்து நாம் அதுக்காக வழக்கு தொடுத்தா அதை பற்றி பேசினா அந்த பழி வந்து நம்ம மேலேயே வந்து விழும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்பு வந்து யாரும் பேசல. அதிமுக ஆட்சி காலத்தில் எனக்கு தெரிஞ்சு இரண்டாயிரத்தி பதினொன்று நினைக்கிறேன். இரண்டாயிரத்தி பதினொன்றில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்த விஷயத்தில் அக்ரெசிவாக செயல்பட்டாங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் முல்லை பெரியார் பிரச்சனை, காவிரி பிரச்சனை அப்படின்னு தொடர்ந்து வந்தது. இந்த விஷயங்கள்லாம் வந்து சட்ட போராட்டம் மூலம் எந்தெந்த உரிமைகள்லாம் தமிழகத்துக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அந்தந்த உரிமைகள்லாம் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து வாங்கி கொடுத்தாங்க. இந்த கச்சத்தீவு விவகாரம் வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போச்சு, உயர்நீதிமன்றம் போச்சு, உச்சநீதிமன்றம் போச்சு. உச்சநீதிமன்றத்தில் வந்து மத்திய அரசு தான் அதில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம்.
இது தெரிஞ்சு அது கிடப்புல போடப்பட்டதா அந்த விஷயம், இல்லை வந்து தள்ளுபடி செய்யப்பட்டதான்னு தெரியல. இப்போ வந்து தேர்தலுக்காக மீண்டும் அந்த பிரச்சனையை கிளப்புறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் இதில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி.
ஆக்சுவலி திமுக தான் வந்து கச்சத்தீவை மீட்போம் அப்படின்றத தேர்தல் அறிக்கையில கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்ப அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, பாஜக தேர்தல் அறிக்கையில நாங்க அதை சேர்த்துக்கிறோம், கச்சத்தீவை மீட்போன்றத கண்டிப்பா எங்க வாக்குறுதியில ஒன்னா இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டாரு.
ம்.
அது இன்னொன்னும் சொன்னாரு. ஆக்சுவலி அண்ணாமலை அவர்களும் நம்ம தமிழகத்தை சேர்ந்தவர் தான். அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த தகவல் உரிமை கோரும் சட்டத்தின் கீழே மட்டும்தான் எனக்கு இந்த விஷயம் இருக்கிறதே எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு இப்போ சொல்றாரு. இதுவே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எவ்வளவு தடவை வந்து தமிழக மீனவர்கள் போய் சிறையில அடைக்கப்படுறாங்க, அங்க இலங்கையில கடத்தி வைக்கப்படுறாங்கன்றது நிறைய நியூஸ் வருது. பட் இப்பதான் அவர் தெரியும்னு சொல்றது எவ்வளவு நம்பகத்தன்மையா இருக்கு இந்த செய்தியே உங்களுக்கு?
இல்லை, சங்கர் சார் வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பார். அதாவது இரண்டு நாடுகளுக்கிடையே வந்து ஒரு ஒப்பந்தம் போடப்படும். இப்போ நம்மளுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒப்பந்தம் போடப்படுதுன்னா அதில் பல விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து பரம ரகசியம், யாருக்குமே தெரியக்கூடாது, கசியும் விடக்கூடாது.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து வந்து நான் ஆயுதம் வந்து கொள்முதல் செய்கிறேன், எவ்வளோ கொள்முதல் செய்கிறேன், எந்தெந்த ஆயுதங்கள் வந்து கொள்முதல் செய்கிறேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அது ஒப்பந்தம்னு சொல்லுவாங்க.
ம்.
அதாவது அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் சந்திச்சுப்பாங்கல்ல, அப்போ நடக்கிற விஷயம்.
ம், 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 ம்.
அந்த ஒப்பந்தங்கள்லாம் வந்து வெளியே வராது. இப்போ இலங்கைக்கு வந்து கச்சத்தீவை கொடுத்ததில் இந்தியாவுக்கு வந்து ஏதாவது ஐ மீன் அந்த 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 செவன்டிஸ் எயிட்டிஸில் வந்து ஏதாவது ஒரு நலன் இருக்கும், தேச நலன் சார்ந்து கொடுத்துருக்கலாம்.
ஓகே, ஓகே.
இல்லை வந்து இந்தியா இலங்கையை வந்து நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும் இந்த தீவை கொடுத்து அவங்கள வந்து ப்ளீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட கொடுத்துருக்கலாம்.
ம், ம்.
என்ன காரணத்துக்காக கொடுத்தாங்கன்னு தெரியல. பட் ஒரு ஒப்பந்தம் போட்டப்பட்டிருக்கலாம். இந்த காரணத்துக்காக வந்து இலங்கைக்கு நாங்கள் கச்சத்தீவை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் போட்டப்பட்டிருக்கலாம்.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது அண்ணாமலை அவர்கள் வந்து அவர் ஆக்சுவலாக ஐபிஎஸ் படிச்சிருக்காரு. ஐபிஎஸ் படிச்சுட்டு எனக்கு இந்த விஷயம் வந்து தெரியவே தெரியாதுன்னு சொல்கிறது ரொம்ப வியப்பாக இருக்குது. அதே போல் அண்ணாமலை அவர்கள் வந்து ஆர்டிஐ மூலமாக போட்டு கேட்குறாருல, ஆக்சுவலாக இந்த மாதிரி வந்து இந்த ஏதோ ஒரு ஒப்பந்தம் மூலமாக தான் இரு இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் அந்த தீவு கொடுக்கப்பட்டது அப்படின்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிட்டாலும் அண்ணாமலை அவர்கள் வந்து ஆர்டிஐ மூலம் அதை போட்டு கேட்டு வாங்குறது, அது அவருக்கு யாரு கொடுத்தா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது.
ஆ, ஆ. ஓகே.
எப்படி கொடுத்தாங்க இலங்கைக்கு கட்சித்தீவு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது.
ம், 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 ம்.
ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த விஷயம் வந்து அரசியலுக்காக ஊதி பெரிதாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.
ம், ம். திமுக வந்து திராவிட மாடல் உள்ள கட்சி, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கட்சி அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க.
ம்.
ஆனா இப்போ வந்து திமுகல மகளிர் அணி எல்லாருமே கொஞ்சம் குமுறல்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா கட்சியில வந்து நாங்க ஏதாவது மீட்டிங் நடத்தணும்னா நீங்க எப்படி பண்ணலாம், எங்க பேச்சு கேட்காம நீங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஆமா ஆமா ஆண்கள் வந்து அவங்கள கொஞ்சம் சப்ரஸ் பண்ற மாதிரி ஃபீல் பண்றதா சொல்றாங்க.
ம். அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. ம். ஓகே. ம்.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது வந்து என்ன க முக்கிய காரணம் என்னன்னா, அது ஒரு ஏன்னா வாரிசு அரசியல். எப்படின்னா ஒரு குடும்பத்துல வந்து ஒரு ராஜா இருக்கான்னா ராஜாவுக்கு வந்து நிறைய பசங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது அவங்களுக்குள்ள வந்து ஒரு போட்டி வரும்ல, நானா நீ அடுத்தது அப்பாவுக்கு அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் அந்த மகளிர் அணி பிரச்சனை. இப்போ மகளிர் அணி திமுகவில் தலைவராக இருப்பவர் கவிஞர் கனிமொழி அவர்கள்.
கனிமொழி, ஆ.
ஓகேவா? கனிமொழி அவர்கள் வந்து ஓரளவுக்கு தான் வளரணும், அதுக்கு மேலே வளரக்கூடாது.
ம், ம்.
தன்னிச்சையாக வந்து எந்த பொதுக்கூட்டமும் நடத்தக்கூடாது, எந்த விஷயமும் பண்ணக்கூடாதுன்னு தான் அந்த மாதிரி கம்ப்ரஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஒருவேளை கனிமொழி ஆக்சுவலாக வந்து திமுக குடும்பத்தில் குறிப்பாக சொல்லணும்னா கனிமொழி அவர்களுக்கு வந்து ஓரளவு மக்களிடையே ஆதரவு இருக்குது.
ஓகே.
பெருசாக கான்ட்ரவர்சி அவங்க மேலே இருக்காது.
ம், ம், ம்.
ஸோ அவங்க அந்த மா அந்த மாதிரியும் நடந்துக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது கனிமொழி அவர்கள் வளரக்கூடாது, திமுகவுக்கு முகமாக வந்து கனிமொழி அவர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் யாராவது நினைக்கலாம். அதனால தான் கனிமொழி அவர்கள் வந்து அப்படியே ஒரு எம்பியாவே இருங்க தூத்துக்குடியில் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க.
Okay, okay. இப்ப கனிமொழி அவர்கள் வந்து கோவில்பட்டியில பிரச்சாரத்துக்கு போகும்போது ஆண்கள் எல்லாரும் எங்களுக்கு உரிமை தொகை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம்.
பெண்களுக்கு மட்டும்தான் எல்லாமே பண்ணுவீங்களா, எங்களுக்கு தர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஆண்கள் கேட்டிருக்காங்க.
ம்.
இப்ப இந்த உரிமை தொகை அப்படின்ற விஷயம் இவங்க கொடுக்கறது திமுகவுக்கு வந்து பாசிட்டிவா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல அதுவே நெகட்டிவா போகுது அப்படின்னு பாக்குறீங்களா?
ஆக்சுவலாக Savukku Media சார்பாக நாங்கள் வந்து ஒரு சர்வே நடத்தினோம். அந்த சர்வேல ஆயிரம் ரூபா கொடுத்தாங்கல்ல, நான் மக்கள் மகளிருக்கு கொடுத்தோம்.
ம்.
அந்த மகளிர் எல்லாம் வந்து திமுகவுக்கு ஆதரவாக தான் நிறைய பேர் வாக்களிச்சாங்க.
ம். ம்.
நிறைய தொகு தொகுதிகளில் நிறைய தொகுதிகளில் வந்து அதிமுக சில இடங்கள்ல வந்து திமுகவுக்கு ஈக்குவலாக வந்தது. ஐ மீன் அந்த ஆயிரம் ரூபா வாங்கினவங்க மட்டும், எல்லா பெண்களும் இல்லை.
ம். ஓகே. ஓகே.
கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பெண்கள், அதில் வந்து ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு தான் வந்து அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
இப்படி இருக்கும்பொழுது மீதி இருக்கிற அந்த ஒரு கோடி பேர் இருக்காங்கல்ல, அவங்க வந்து எதிராக மாற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா திமுகவால் நான் வந்து ஆதாயம் அடைகிறேன், அந்த அந்த ஆயிரம் ரூபாய் எனக்கு வருது.
ஓகே.
அப்படி இருக்கும்பொழுது நான் திமுகவை தான் வாக்களிப்பேன். ஓகேவா? எனக்கு ஆயிரம் ரூபாய் வரல, திமுக என்னை ஏமாத்திருச்சு, எல்லா மகளிருக்கும் வந்து நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குறிப்பிட்ட சில பேருக்கு தான் கொடுக்குறீங்க, தகுதி வாய்ந்தான் சொல்றீங்க, என்னோட அவங்களுக்கு நான் அவங்களோட தகுதி குறைச்சல்.
ம், ம். ம், ம். ஆமா.
அப்படி இருக்கும்பொழுது எனக்கு ஆயிரம் ரூபா வரலையே, உங்களுக்கு ஆயிரம் ரூபா வருதா?
இல்ல.
ஆ வரல. ஸோ அந்த மாதிரி வந்து ஆயிரம் ரூபா வந்து நான் ஏன் வாங்குறேன்னு நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. பணக்காரங்களாகட்டும், கார் வச்சிருந்தாலும் வசதியானவங்க வாங்குறாங்க. சில பேர் வந்து கிராமப்புறங்களில் ஏழ்மை நிலையில் இருப்பவங்க கூட அவங்களுக்கு தேவைப்படும் அந்த ஆயிரம் ரூபா கிடைக்கல.
சரியான மனிதர்களுக்கு போய் சேரல. சரியான பெண்கள்.
அந்த திட்டம் வந்து எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதுன்னா, எப்படி சொல்கிறது, விதவை விதவை இருக்காங்க, கைம்பெண்கள்னு சொல்லுவாங்க அவங்க, அப்புறம் முதியோர்கள், அவங்களுக்கு தான் அதெல்லாம் எல்லா திட்டத்தையும் சேர்த்து ஒன்றா வந்து மகளிர் உரிமை திட்டம்னு ஆக்குனாங்க.
ஓகே. ம். ம், ம்.
ஸோ இதனால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. நம்ம மறுத்து பேசக்கூடாது அதில்.
ம், ம்.
அப்போ ஒரு கோடி ரெண்டு கோடி மகளிருங்க இருக்காங்கன்னா நீங்கள் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு தான் கொடுத்துருக்கீங்க. அப்போ மீதி ஒரு கோடியே பேர் உங்களுக்கு எதிராக வாக்களிப்பார்கள். அப்புறம் ஆண்கள் இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மகளிர் சார்ந்து எல்லா திட்டங்களும் கொண்டு வரதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, பெண் வாக்காளர்கள் வந்து இங்கே கொஞ்சம் அதிகம். அதே போல் பெண்கள் வந்து அதிகமாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வாக்களிப்பாங்க. செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து தொடர்ந்து பெண்கள் சார்ந்து நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தாங்க.
ஓகே.
அந்த மிதிவண்டியாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், அதே போல் நிறைய விஷயங்கள், இந்த தாலிக்கு தங்கமாகட்டும், இந்த விஷயங்கள்லாம் வந்து பெண்கள் சார்ந்து தான் கொண்டு வந்தாங்க.
ஆ. ம், ம்.
ஏன்னா பெண்கள் தான் வந்து அதிக பர்சன்டேஜில் வாக்களிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ஏதாவது செஞ்சால் அது வந்து நம்மளுக்கு ஓட்டாக கன்வெர்ட் ஆகணும்னு சொல்லிட்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து பெண்கள் நலன் சார்ந்த திட்டங்களை கொண்டு வந்தாங்க.
ம்.
அப்படி வரும்பொழுது இவங்க வந்து இதுவும் பெண்கள் நலன் சார்ந்த திட்டம்னு வச்சுங்களேன், இது வந்து பணமாக கொடுக்கப்படுகிறது. அதில் வந்து ஒரு ஒரு பார்ட்டை மட்டும் நீங்கள் விட்டுட்டு இன்னொரு பார்ட்டு கொடுக்கும்போது இன்னொரு பார்ட்டு கண்டிப்பாக வந்து கவலையிடுவார்கள், திமுகவுக்கு எதிராக எதிராக திரும்புவார்கள். ஆண்கள் எப்படி எடுத்துக்கிட்டால், ஆண்கள் வந்து ஆண்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நியூட்ரலாக வாக்களிப்பாங்க. அவங்களுக்கு ஆயிரம் ரூபா வருதோ வரலையோ நியூட்ரலாக வாக்களிப்பாங்க. அந்த மனக்குறை வந்து ஆண்களுக்கு இருக்கத்தான் செய்யும், எங்களுக்கு ஆயிரம் ரூபா தரல அப்படின்னு சொல்லிட்டு.
ம், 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 ம்.
அதுக்காக வந்து ஆயிரம் ரூபா எனக்கு கொடுக்கல அதனால அதிமுக வாக்களிப்பாங்களாம் இல்லை. எப்படி சொல்கிறது, அது ஆக்சுவலாக நீங்கள்
பட் ஆனா ஓட்டா கன்வெர்ட் ஆகும்போது அது ரெஃப்ளெக்ட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
ஓட்டா கன்வெர்ட் ஆகும்போது ரெஃப்ளெக்ட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, ஐயா ஆண்கள் ஓட்டு சொல்கிறீங்களா?
ம், ம்.
இப்போ ஆண்கள் வந்து ஆயிரம் ரூபா வாங்கலை அதனால வந்து அதிமுக ஓட்டு போடுவாங்க இல்லை, அவங்க யோசிச்சு போடுவாங்க, என்ன வந்து எந்த கட்சி வந்து நல்லது செஞ்சாங்க மக்களுக்கு, நல்ல திட்டங்கள் என்ன செஞ்சாங்க, திமுக மேலே வந்து என்னென்ன குறைகள் இருக்குது நிறைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் வாக்களிப்பாங்க.
ஓகே.
பொறுத்திருந்து பார்க்கலாம். அது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஆக்சுவலாக ஓட்டு ரிசல்ட் வரும்பொழுது ஆண்கள் வந்து எத்தனை சதவீதம் திமுகவுக்கு வாக்களித்தார்கள், பெண்கள் எவ்வளோ வாக்களித்தார்கள், மொத்த வாக்கு வாக்கு எத்தனை, அதே போல் அந்த ஆயிரம் ரூபாய் திட்டம் வந்து பலன் அளித்ததா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேர்தல் முடிவுக்கு பிறகு வந்து கண்டிப்பாக தெரியும்.
ம்.
அப்போ நம்ம வந்து தொடர்ந்து பேசலாம்.
அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து அதிமுகவுக்கு யாரும் ஓட்டு போடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. காரணம் என்னன்னா, அங்க வந்து பிரதம வேட்பாளர் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி பார்த்தா காங்கிரஸ்லயுமே இன்னும் பிரதம வேட்பாளர் யாருன்னு சொல்லல. பட் ரொம்ப முக்கியமா அதிமுக மட்டும் தாங்கி பே தாக்கி பேசியிருக்காங்க. ஏன்னா அவங்க கூட்டணியில இருந்தவங்க அவங்களே இப்ப தாக்கி பேசியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அப்படி இருக்கும்போது பாமக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து எப்படியான ஒரு கருத்தை வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, சரி பன்னெண்டு சதவீதம் உங்கள்கிட்ட இருக்குது வாக்குகள், இங்கே வந்து ஸ்டாண்டர்டாக முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நான் பாமகவுக்கு ஓட்டு போடுறது வீணா இல்லை வந்து அதிமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுறது வீணா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தான் முடிவு செய்யணும். நான் வந்து யாருக்கு வீணா அப்படின்னு சொல்ல மாட்டேன், மக்கள் முடிவு செஞ்சுக்குவாங்க அது.
சோ ஆனா இப்ப ஓட்டு விகிதத்துல பார்க்கும்போது திமுகவுக்கு அடுத்து அதிமுக தான் பெரிய கட்சி. தமிழகத்தை பொறுத்தவரை அவங்க தான் பெரிய கட்சி. ஆனா அண்ணாமலையும் இப்ப அண்ணா பாஜக கூட்டணியில இருக்கிறவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜக தான் ரெண்டாவது கட்சியா வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
பட் இவங்களை டம்மி பண்றதுக்கு நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனா அதிமுக பிரச்சாரம் பண்றதையோ அவங்களுடைய தேர்தல் வியூகங்களோ நிறைய அதிகமா பார்க்க முடியல, மீடியால பார்க்க முடியல. சோ இவங்களை சப்ரஸ் பண்றதுக்கு நிறைய விஷயங்களை அவங்க பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
யார் அதிமுக சப்ரஸ் பண்றதுக்கு பாஜக இல்ல
பாஜக பண்றாங்க, பாஜக தான் ரெண்டாவது இடத்துல இருக்காங்கன்றத மக்களுக்கு திரும்ப திரும்ப மனசுல பதிய வைக்கிறாங்களா?
இல்ல அது தொடர்ந்து அது தொடர்ந்து பண்ணுவாங்க தலைவர்கள்லாம். இப்போ வந்து நாங்கள் வந்து அதிமுகவோட வந்து சிறிய கட்சி, வலிமையில்லாத கட்சின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அது வந்து அவங்களோட கான்ஃபிடென்ட்டை காட்டும். அந்த கான்ஃபிடென்ட் தான் வந்து, ஓ பாருங்க அண்ணாமலை இப்படி பேசுறாரு, அன்புமணி ராமதாஸ் இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அது ஒரு அரசியல் தலைவர் வந்து அப்படி பேசலாம் தான் தவறு. அவங்க பேசுவாங்க, மக்கள் முடிவு செஞ்சுப்பாங்க.
ம்.
நம்ம வந்து பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்கணுமா வேணாமா, இல்லை அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்கணுமா வேணாமா, இல்லை திமுக கூட்டணிக்கு வாக்களிக்கணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்புகள்லாம் வந்திருக்கு வந்திருக்கும் சில கருத்து கணிப்புகள்.
ம்.
அந்த கருத்து கணிப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து அதிமுக விட இல்லை அதிமுகவுக்கு ஈக்குவலாக வந்து பாஜக வந்து வாக்குகளை பெறும், வாக்கு சதவீதத்தை பெறும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊடகங்கள்ல நான் பார்த்துருப்போம். அப்படி பார்க்கும்பொழுது நம்மளுக்கு தெரியும், நான் முன்னாடி சொன்ன மாதிரி பாஜக கூட்டணி எத்தனை பர்சன்டேஜ் வச்சிருப்பாங்க, பத்துலேருந்து பன்னெண்டு வச்சிருப்பாங்க.
ம். ம். ம்.
இந்த பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு ஒட்டு மொத்தமாக சேர்த்தா, நான் வந்து இருக்கிற ஏற்கனவே இருக்கிற டேட்டாவை பேசுகிறேன், இனிமேல் வந்து அவங்க சொல்கிற மாதிரி வந்து அதிகரிக்கலாம் வாக்கு சதவீதம். நான் ஏற்கனவே வச்சு சொன்னேன்ல அந்த டேட்டா, அதை வச்சு பேசும்பொழுது பத்துலேருந்து பன்னெண்டு தான் வரும்.
ம். ம்.
ஆனால் அதிமுகவுக்கு அதிகமாக இருக்குது.
ம். ம்.
திமுக திமுக கூட்டணி நமக்கு ஏற்கனவே தெரியும், ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெற்றி பெற்றார்கள். இப்போ வந்து நிறைய தொகுதிகள் அவருக்கு தான் சாதகமாக இருக்குது. ஆனால் நாற்பது தொகுதிகளிலும் பாண்டிச்சேரியும் சேர்த்து இந்த தேர்தலில் வெற்றி பெறுவாங்கன்னா இல்லை. ஆனால் நிறைய தொகுதிகளில் வந்து அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இப்போ அதிமுகவை பார்க்கும்போது பல புதிய முகங்களை வந்து அவங்க இறக்கியிருக்காங்க. நமக்கு வெளியில இருந்து பார்க்க புது முகங்களா இருக்கு. ஆனா அவங்கெல்லாம் அந்த லோக்கல்ல இருக்கிற ஆட்களா தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து மக்களுடைய பிரச்சனை தெரியும், அவங்கள நிப்பாட்டினதா சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு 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 ஃபியூச்சர் அறிவோட தான் அதை பண்ண பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
புரியல.
அதாவது அங்க ஒவ்வொரு தொகுதியிலையும் நிக்கிற ஆட்கள் வெளியில இருந்து பார்க்கும்போது புது ஆட்களா இருக்காங்க, யாருன்னே தெரியல பாருங்க.
அதிமுக தரப்புல.
ஆமா, அப்படி தெரியுது நமக்கு வெளியில இருந்து பார்க்கும்போது.
ம்.
ஆனா அவங்க எல்லாருமே அந்த தொகுதியில லோக்கலான ஆட்களா தான் இருக்காங்க.
ம்.
சோ அந்த மாதிரி நிக்கும் போதுதான் அவங்களுக்கு அங்க இருக்க மக்களோட பிரச்சனை தெரியும். அதனாலதான் அந்த மக்களை புது முகங்களா இருந்தாலும் நாங்க நிக்க வச்சிருக்கோம் அப்படின்னு ஒரு ஃபியூச்சர் அறிவோட தான் அவங்க நிக்க வச்சிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல டிடிவி போயிட்டாரு, ஓபிஎஸ் போயிட்டாரு, நிறைய தெரிந்த முகங்கள் போயிட்டாங்க, இருக்கிறவங்கள வச்சுக்கலாம்.
அல்ல அது இல்லை, அதனால காரணம் இல்லை. ஆக்சுவலாக அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுப்பார்கள். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆவார் அதிமுக அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. அதே போல் அவர் பொதுச் செயலாளர் ஆவார் அப்படின்னு சொல்லி யாரும் எதிர்பார்க்கல. அதே போ அதே போல் வந்து நம்ம நிறைய பேரை சொல்லலாம்.
ம், ம்.
அப்படி இருக்கும்பொழுது அதிமுகவில் வந்து இப்போ நிற்கிறாங்கல்ல நாடாளுமன்ற தொகுதிக்கு எல்லாமே வந்து பெரும்பாலும் ஒன்றிய செயலாளர்கள்.
ம். ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து இந்த மாதிரி தான் ஒன்றிய செயலாளர் தான் நிற்க வச்சாங்க. இல்லைன்னா கட்சிக்கு வந்து ஒரு பூஸ்ட் பண்ணாது, இப்போ நம்ம கூட இருந்த அண்ணனுக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்காங்க, நாளைக்கு வந்து நம்ம கட்சிக்காக உழைச்சா நம்மளுக்கும் சீட்டு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணர்வை கொடுக்கும்.
ஓகே. ஓகே.
அந்த சொல்லுவாங்கல்ல அந்த ஸ்பிரிட்டுன்னு, அந்த அதை அதை கொடுக்கும் அதிமுக காரன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
நான் அதை அப்படி தான் பார்க்குறேன்.
ம், ம், ம்.
அதே போல் இன்னொரு காரணமும் சொல்கிறாங்க, அதிமுக ஏன் புதிய முகங்களுக்கு வாய்ப்பளித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே வந்து நிறைய முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க, தெரிந்த முகங்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
அன்வர் ராஜா இருக்காரு, ராமநாதபுரத்தில் அவரு கூட சீட்டு கொடுக்கல. ஸோ ரெண்டு விஷயத்த சொல்கிறாங்க. ஒவ்வொரு விஷயம் வந்து அதிமுக தலைமையால் பணத்தை வந்து செலவழிக்க முடியாது, ஸோ யார் வந்து பணம் வச்சிருக்காங்க அவங்க வந்து நின்னுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ஓகே.
அதே போல் வந்து நிறைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து எனக்கு சட்டமன்ற தேர்தல் தான் முக்கியம், அதில் தான் வந்து நாங்கள் பாலிடிக்ஸ் பண்ண முடியும், மக்களோட பரிச்சயமாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சீட்டு வேணாம்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டாங்க.
ஓகே.
இதான் காரணம் புதிய முகங்களுக்கு வாய்ப்பளிக்க.
ஓ! ஓகே. இப்போ வந்து அ திருப்பூர்ல திமுக வேட்பாளர் பிரகாஷ்க்கு எதிரா மக்கள் வந்து கருப்பு கொடி காமிச்சிருக்காங்க. எதுக்காக? ஏன்?
அதாவது தொடர்ந்து வந்து இந்த மாதிரி பிரச்சாரங்களுக்கெல்லாம் போகணுன்னா எதிர்கட்சியால் இந்த மாதிரி ஆட்கள் செட் பண்ணி இந்த மாதிரி போராட்டம் நடத்துங்க, ஏன் வந்தேன்னு கேளுங்க, இல்லை எங்கள் ஏரியாவுக்கு வரக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஓகே.
அது வந்து எலெக்ஷன் நடக்கும்போது வழக்கம்.
ஆ.
சில இடங்கள்ல வந்து மக்கள் வந்து அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்யப்படலைன்னா உண்மையாகவே வந்து போராடுவாங்க.
ம்.
இப்போது நம்ம அந்த வெள்ளத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம எழும்பூர் எம்எல்ஏ அவர்கள் வந்து நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒருத்தர் கேட்குறாரு, என்னண்ணா இப்போ தான் உங்களுக்கு வழி தெரிஞ்சதா, இத்தனை நாளாக நாங்கள் வந்து வெள்ளத்தில் வந்தோம் அப்படின்னு. அவர் சிரிச்சுக்கிட்டே போயிடுவார்.
ஆ.
இதெல்லாம் வந்து அந்த அந்த ஆக்சுவலாக அந்த நபர் கேட்ட நபர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு. நானும் அந்த இடத்துக்கு போயிருக்கேன்.
ஓகே.
உண்மையாகவே பாதிக்கப்பட்டாங்க அந்த மக்கள் கேட்குறாங்க. இப்போ திருப்பூரில் ஏன் காட்டினாங்கன்னா, அங்கே இருக்கிற தாராபுரத்தில் இருக்கிற ஒரு டேம்பில் வந்து தண்ணி திறந்து விடல, இதனால வந்து எங்களால் விவசாயம் செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயிகள் வந்து கருப்பு கொடி காட்டிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரி கருப்பு கொடி காட்டுறது எனக்கு தெரிஞ்சு உண்மையிலுமே அவங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம்.
ம், ம்.
ஒரு வேளை பயிர்கள் வந்து கருகி போயிருக்கலாம், எல்லாம் பயிர் செஞ்சிருக்க முடியாது. ஸோ அதனால் போராட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க தோணுது. ஸோ இது வந்து இதில் வந்து அரசியல் கட்சி பின்னாடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கல. ஏன்னா விவசாயிகள் போராட்டம் நடத்துனாங்க. ஸோ அதனால் அப்படி பார்க்கல நான்.
ஆ. ம். திமுக வந்து தொடர்ந்து பிரச்சாரத்துல என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, வெள்ளம் புயல், மிக்ஜாம் புயல் வந்தப்போ ஒரு ரூபாய் கூட மத்திய அரசு கொடுக்கல, நாங்க தான் வந்து ஸ்டேட் கவர்மெண்டோட ஃபண்ட்ல இருந்து நாங்க ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தோம் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
அதை வந்து இப்போ நிர்மலா சீதாராமன் மறுத்து பேசியிருக்காங்க. எது உண்மையா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போது இந்த மாதிரி புயல் பேரிடர் காலங்களில் வந்து மத்திய அரசு மாநில அரசுக்கிட்ட ஃபண்ட் இருந்தாலும் பேரிடர் காலங்கள்லாம் வந்து மத்திய அரசு தான் ஃபண்ட் வாங்குவாங்க. ஏன்னா திடீர்னு வந்து ஒரு பேரிடர் தாக்கம் இயற்கை வந்து நாசம் பண்ணும்பொழுது ஸோ அதுக்கு வந்து மத்திய அரசு தான் ஃபண்டு வாங்குவாங்க.
ம்.
அப்படி வாங்கும்பொழுது அவங்க வந்து ஐயாயிரம் கோடி வேணும், பத்தாயிரம் கோடி வேணும்னு சொல்லிட்டு மாநில அரசு சைட்லேருந்து கேட்பாங்க. ஆனால் வந்து அவங்க கொடுக்குறது ஐநூறு கோடி, அறநூறு கோடி அப்படி தான் கொடுப்பாங்க, குறைச்சி தான் கொடுப்பாங்க.
ம், ம். ஓகே.
மற்றது வந்து மாநில அரசுகளே செலவு செஞ்சுருக்கணும், செலவு செஞ்சுக்கணும், நீங்கள் பார்த்துங்க மற்ற விஷயங்களை அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ம்.
இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து மழை வெள்ளத்துக்கு வந்து பணமே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது உண்மைதான், தொள்ளாயிரம் கோடி கொடுத்தாங்க.
ம்.
அதான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க அவங்க. இப்போ சென்னையில் கூட வந்து இந்த மழைக்கு முன்பு மேயர் பிரியா அவர்கள் வந்து இங்கே ஒரு ஃபோர் தௌசண்ட் க்ரோஸில் வந்து ஒரு பேக்கேஜ் வருது, அது வந்ததுன்னா உங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட வந்து நிற்காது அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
அதான் சென்னை மழை வந்து நாம் பார்த்துருப்போம் எந்த அளவுக்கு வந்து குறிப்பாக வட சென்னை ஆகட்டும், தென் சென்னை, இந்த வேளச்சேரி, அந்த ஓஎம்ஆர் அந்த ரோட் ரெண்டு சைட்லையுமே வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது.
ஆமா.
அவங்க சொல்கிறாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள், நாங்கள் வந்து அந்த காசை வந்து ஐயாயிரம் பாக்கெட்லாம் போட்டுக்கல, உங்களுக்கு தான் கொடுத்தேன், நீங்கள் வந்து அந்த ஐயாயிரம் கோடி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அது வாஸ்தவமான கேள்வி தான். ஏன்னா அந்த மழை வெள்ளம் வந்தப்போ அந்த விமர்சனம் வந்து திமுக மேலே வைக்கப்பட்டது.
ம், ம்.
நாலாயிரம் கோடி வந்து செலவு செஞ்சீங்க, வெள்ளமே வராதுன்னு சொன்னீங்க, இப்போ வெள்ளம் வந்துருச்சே, அந்த நாலாயிரம் கோடி எங்கே அப்படின்னா வந்து Twitterல ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து இயல்பாகவே வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் குற்றச்சாட்டு வைப்பாங்க, சில பேர் கவுண்டர் பண்ணுவாங்க, சில பேர் வந்து நியாயமாக கவுண்டர் பண்ணுவாங்க, சில பேர் வந்து அநியாயமாக குற்றச்சாட்டு வைப்பாங்க. இது அரசியலில் எப்பயுமே நடக்கிற ஒன்று தான்.
ஓகே. அ இன்னொன்னு இப்ப ரீசெண்டா நடந்தது. நேத்து பஸ்ல போயிட்டு இருக்கும்போது மகளிருக்கு வந்து ஃப்ரீயா டிக்கெட் கவர்மெண்ட் பஸ்ல அப்படின்றது தெரியும். ஸோ அதை பண்ணும்போது ஓசி டிக்கெட் தானே நீங்க, நீங்க எப்படி கேள்வி கேட்கலாம் அப்படின்னு கண்டக்டர் சொல்றாரு. இப்போ இவங்க திமுகல இருந்து கதிரானந்த் கூட என்ன சொல்லியிருக்காரு, என்ன பல பலன் ஃபேர் அண்ட் லவ்லி போட்டு வந்துட்டீங்களா அப்படின்றாங்க. அப்போ அரசியல் தலைவர்கள்ல இருந்து அரசு அதிகாரிகள் வரைக்கும் பெண்களுக்கு கொடுக்கறத ஒரு இழிவா பேசுற மாதிரி இருக்கு.
ம்.
இதை எப்படி எடுத்துக்கிறது? இல்ல இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது மற்ற நட மற்ற நேரங்களில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துன்னா வச்சுங்க, அதை ஈஸியாக கடந்து போயிடுவாங்க. ஆனால் கண்டனம் தெரிவிப்பார்கள் அரசியல் கட்சி தலைவர்கள். தேர்தல் சமயத்தில் இந்த மாதிரி நடந்தால் அது வந்து எதிர்கட்சிகள் வந்து தங்கள் வாக்குகளுக்காக வாக்குகளுக்காக பயன்படுத்தி கொள்வார்கள். இப்போ வந்து அந்த கண்டக்டர் அப்படி சொன்னார்ல, அது இப்போ கதிரானந்த் அவர்களை சொன்னாங்கல்ல, இதெல்லாம் வந்து திமுகவுக்கு எதிராக மாறும்.
ம். ம். ம்.
எந்தெந்த விஷயங்களை இந்த இந்த தேர்தல் சமயத்தில் வந்து மக்கள் என்ன பேசினாலும் அமைதியாக இருந்துருக்கும்.
ஓகே.
ஓகேங்களா? ஏதாவது நம்ம எதிர்த்து பேசி ஏதாவது கவுண்டர் பண்ண போகிறோம் சொல்லி ஏதாவது சொன்னீங்கன்னா வச்சுங்க, அது நம்மளுக்கு எதிராகவே மாறும். அதில் அதை வந்து திமுக நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கல. அதே போல் வந்து இந்த டைமில் வந்து ஓசி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்ல முடியாது. நாங்கள் நலத்திட்டங்கள் உங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தோம், அப்படி போனோம், உங்களுக்கு உதவிடுச்சு, உங்களோட பொருளாதாரத்தை மேம்படுத்தியது, பெண்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை கொடுத்தது இந்த ஆயிரம் ரூபா.
ம், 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 ம். ம்.
நிறைய பேர் வந்து பசி பட்டினியால் இருக்காங்க, அந்த ஆயிரம் ரூபா ஏதோ ஒரு சிறு தொகை உங்களுக்கு வந்து எந்த வகையால் உதவி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் அரசியல் கட்சி பேசணும். நான் கதிரானந்த் அவர்கள் பேசினது வந்து மக்கள் மறக்க மாட்டாங்க.
ம், ம்.
அது தொடர்பாக வந்து பல பெண்கள் வந்து கருத்து தெரிவித்தாங்க.
ம், ம்.
நான் வந்து கூலி வேலை செஞ்சு அந்த ஆயிரம் ரூபா சம்பாதிச்சிருவேன், அதை விட அதிகமாக சம்பாதிப்பேன், நான் ஆயிரம் ரூபா வாங்கி என்ன பண்ணால் கதிரானந்துக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னோட தனிப்பட்ட கருத்து.
ம், ம். அ இப்போ அதிமுகல இருந்து அவங்க தலைமை கிட்ட இருந்து அவங்களுக்கு ஒரு சைலண்ட் அசைன்மெண்ட் ஒண்ணு ஒதுக்கப்பட்டதா சொல்லியிருக்கு. அதாவது திண்ணை பிரச்சாரத்தை அவங்க மேற்கொள்றாங்க, அ பெண்களுடைய வாக்குகளை வாங்குறதுக்காக, அப்புறம் கிராமங்கள்ல இருக்க வாக்குகளை வாங்குறதுக்காக வந்து அதை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இந்த திண்ணை பிரச்சாரம் அப்படின்றது உண்மையாலுமே அவங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, திண்ணை பிரச்சாரங்கள்லாம் யார் இப்போ பண்ணுவாங்கன்னா இப்போ லோக்கல் இருக்கிற அரசியல்வாதிகள் தான் பண்ணுவாங்க. அது மிகப்பெரிய அளவில் வந்து கை கொடுக்கும். நிறைய விஷயங்கள் பேசுவாங்க, ஸோ ஷேர் பண்ணிப்பாங்க.
ஓகே.
இந்த மாதிரி திமுக ஆட்சிகள் அதில் பண்ண பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, அப்படி பண்ணாங்க, நான் உங்களுக்கு இதை பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி நிறைய வாக்குறுதிகள் அளிக்கலாம். அது மக்களோட வந்து கனெக்ட் ஆகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் திணை பிரச்சாரம் என்பது.
பார்க்கலாம். இப்போ வந்து நிறைய வந்து நூதனமான பல விஷயங்களை ஐ மீன் பிரச்சாரத்தை வந்து அதிமுக தரப்புல இருந்து பண்றாங்க. அதே போல கள நிலவரமும் வந்து நாளுக்கு நாள் வந்து ஒரு காலகட்டத்தில் திமுக தான் வந்து இப்படி இருந்தாங்க.
ம், ம்.
ஸோ இந்த அளவில் டாப்ல இருந்தாங்க அவங்க திமுக. இப்போ வந்து அதிமுக வந்து ஓரளவு ஓரளவு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டே இருக்காங்க. தொடர்ந்து அந்த போதைப் பொருள் விஷயத்தை பேசுறதாகட்டும், அதே போல் இப்போ கச்சத்தீவு வந்து பாஜக தான் பேசுகிறாங்க.
ம், ம்.
அது வந்து அதிமுகவுக்கு சாதகமாக இருக்குது. ஏன்னா அதிமுக வந்து ஃபைட் பண்ணாங்க கச்சத்தீவு எப்படியாவது பெற்ற பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ஆ, என்னுடைய பல கேள்விகளுக்கு உங்க கோணங்கள்ல பல பதில்களை நீங்க கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார். அடுத்த நேர்காணல்ல சந்திப்போம்.
ரொம்ப நன்றி.